Dravida Pecharanga பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று பல்வேறு கருத்துக்களை நம்மோட பகிர்ந்துக்கிறதுக்காக தந்தை பெரியார் திராவிடர் கழகத்திலிருந்து ஈரோடு மாவட்ட செயலாளர் தோழர் குமரகுரு அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் தோழர்.
வணக்கம்.
தோழர், நம்ம தேர்தலுக்கு முன்னாடி ஈரோடு இடைத்தேர்தலுக்கு முன்னாடி பேசணும். சீமானுக்கு அங்க அந்த பகுதி மக்களோட வரவேற்பு எப்படி இருக்கு, அதிமுகவோட ஓட்டு யாருக்கு போகும், பிஜேபியோட ஓட்டு யாருக்கு போகும் என்று அந்த கலாய்வு பண்ணோம். இப்ப தேர்தலுக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்த மாதிரி சீமானுக்கு எவ்வளவு, நீங்க எதிர்பார்த்த அளவுக்கு ஓட்டு வந்திருக்கா, இல்ல கூடுதலா வந்திருக்கா, குறைவா வந்திருக்கா, அதிமுக பிஜேபி ஓட்டு யாருக்கு போயிருக்கு, நீங்க களத்துல நின்று பணியாற்றுறவங்க, போராடினவரு, உங்க பார்வையில இருந்து சொல்லுங்க சார்.
நான் வந்து ஒரு 20,000 ஓட்டு எதிர்பார்த்தேங்க. 20,000க்கு. ஆனா டெபாசிட் உறுதியா வாங்க மாட்டாரு, கட்டுத்தொகை உறுதியா வாங்க மாட்டாருங்கிறது எனக்கு தெரியும். ஆனா 20,000 ஓட்டு எதிர்பார்த்ததுக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இங்க பிஜேபி ஓட்டு கொஞ்சம் இருக்கு. பிஜேபி ஓட்டு பாத்தீங்கன்னா ஒரு 12,000 சில்லற ஓட்டு போன தடவை பதிவாயிருக்கு.
ஓஹோ.
இவருக்கு ஏற்கனவே ஒரு 12,000 சில்லற ஓட்டு இருக்கு.
ம். ம்.
இது வந்து கண்டிப்பா பிஜேபியுடைய ஓட்டு இவங்களுக்கு தான் போகும் அப்படிங்கிறத நாங்க நினைச்சோம். என்ன காரணம்னாக்கா, தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் நம்ம அண்ணாமலை அவர்களும் ஹெச் ராஜா அவர்களும் வந்து இவருக்கு வழியே வழியே வந்து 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 சப்போர்ட் பண்ணாங்க. அது வந்து எங்களுடைய குரலா இவர் ஒலிக்கிறாரு, நான் ஆதாரத்தை தர்றேன், அவர் தர வேண்டியது இல்லை அப்படின்னு சொல்லி அண்ணாமலை சவால் விட்டாரு.
ஆமா.
ஆதாரம் யாரும் தரல. அதனால வந்து அவங்க வெளிப்படையாவே வந்து வேலை செஞ்சாங்க.
ம். தர முடியாது, யாராலையும் தர முடியாது, அது ஆதாரம்.
தர முடியாத, ஆமா, வெளிப்படையாவே வந்து தேர்தலில் வேலை செஞ்சாங்க அவங்க.
ம்.
அதையெல்லாம் நாங்க கண்கூடா பார்த்தோம். அப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த தேர்தலில் வந்து அவங்க சொல்றாங்க எங்களை பிரச்சாரத்துக்கே விடல அப்படின்னு சொல்றாங்க. அது அத்தனையுமே முழுக்க முழுக்க பொய். நீங்க வந்து தொலைக்காட்சியில யூடியூப்ல வந்திருக்கும், யூடியூப்ல பார்த்துருக்கலாம் நீங்க. மந்திரி வீட்டு வாசல் வழியாகவே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு, தேர்தலுக்கு முந்தைய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மந்திரி வீட்டு வாசல் வழியாகவே 3-4 தடவை வந்து போறாங்க. நான் அதை கண்கூடா பார்த்தேன். மந்திரி அறையில போய் உட்கார்ந்து இருக்கிற போது, அவர் வீட்டுல உட்கார்ந்து பேசிட்டு இருக்கிற போது, எஸ்எல்டின்னு சொல்லுவாங்க, எஸ்எல்டி சச்சிதானந்தம்னு சொல்லுவாங்க, விவசாய அணி மாநில செயலாளர். அவர் சொல்றாரு, பேசாம இங்கேயே சாமியான பந்தல் போட்டு கொடுத்துடலாம் இந்த ரோட்லயே, அவங்க வேணா இருந்து பேசிட்டு போட்டோம், எதுக்காக இவ்வளவு தூரம் வந்துட்டு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு.
ம்.
அமைச்சர் அத்தனைக்கு கோபப்படல, எதுக்குமே கோபப்படல. அவங்க சிரிச்சுட்டு கேட்டுக்கிட்டே தான் இருந்தாரு. இவங்க விடாம நாங்க பேசுறதுக்கு தடை வர்ற அளவு கீழே இருந்துகிட்டு கோஷம் முழக்கம் போடுறாங்க. அந்த முழக்கம் மேல மெத்தையில வந்து நல்லாவே எதிரொலிக்குது. ஆனா கோபமே படல. அத்தனை பேர் இருந்தாங்க திமுக, எல்லாம் வாசல்ல நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்த்துட்டு இருந்தாங்க.
டிஎஸ்பி மற்றவங்க எல்லாருமே அதிகாரிகள் எல்லாம் இருந்துட்டு அந்த இடத்துல இருந்து பாதுகாப்பா பார்த்துக்கிட்டு தான் இருந்தாங்களே ஒழிய இவங்க போறதை யாரும் தடுக்கல. ஒரு 4 தடவை வந்ததுக்கு அப்புறம் தான் 4வது தடவை வந்து பேரிகார்டு வச்சாங்க. இந்த வழியில வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மந்திரி வீட்டுல இந்த பக்கம் அந்த பக்கம் பேரிகார்டு வச்சாங்க. பொதுக்கூட்டம் நடக்கிறது வேற பகுதியில, அவங்க வீட்டு வழியா வரணுங்கிறது அவசியமே கிடையாது. வேணும்னே அவங்க செஞ்சது. ஆகவே வந்து அதெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் இருந்தாரு. எந்த விதமான தடை போட சொல்லியோ, அது பெரியார் நகர்ல பாத்தீங்கன்னாக்கா நாங்க கூட்டத்துக்கு கேட்டோம்னாக்கா அனுமதி தரமாட்டாங்க. பொதுக்கூட்டத்துக்கு அங்க அனுமதி தரமாட்டாங்க, எப்பவுமே தராம இருந்தாங்க. இவங்களுக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்கன்னு தெரியல. அனுமதி வாங்கி தான் நடத்துனாங்க. ஆகவே அனுமதி வாங்காம எங்களுக்கு கொடுக்கல அப்படின்னு சொல்றது அனைத்துமே பொய்.
உங்களை விட நீங்க வந்து துணை இயக்கமா செயல்பட்டு இருக்கீங்க திராவிட அரசுக்கு. உங்களுக்கு அனுமதி கொடுக்காம சீமானுக்கு அனுமதி கொடுக்குறாங்க, நாம் தமிழருக்கு அனுமதி கொடுக்குறாங்கன்னு சொல்ல வரீங்க.
எங்களுக்கு அனுமதி கொடுக்கலைங்கிறத விட நாங்க சுயேட்சை வேட்பாளர்கிட்ட நின்றுட்டு அவருடைய வாகனத்தை பயன்படுத்திக்கிட்டோம்.
ஓ,
திமுகவுக்கு அனுமதி கொடுக்கலைங்க.
ஏன் அப்படி?
திமுகவுக்கே நிறைய பக்கம் என்னன்னாக்கா இவங்க ஏற்கனவே வந்து வேற ஒருத்தர் அனுமதி வாங்கியிருக்காங்க, அதனால உங்களுக்கு அனுமதி மறுக்கப்படுகிறதுன்ட்டாங்க. அதனாலே அமைச்சர் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நாள் முழுவதும் வீட்டிலே இருந்தார். அமைச்சர் சு முத்துசாமி ஒரு நாள் முழுவதும் பிரச்சாரத்துக்கே போகாம வீட்டிலேயே இருந்தார். நான் கூட உடல்நிலை சரியில்லைன்னு நினைச்சேன்.
அப்ப தேர்தல் சரியா நடந்திருக்குன்னு சொல்ல வரீங்க.
என்னங்க
தேர்தல் முறைப்படி சட்டப்படி நடந்திருக்குன்னு சொல்றீங்க.
சரியா நடந்ததுங்க. எந்த பிரச்சனையும் வராம, அது டிஎஸ்பி மற்றவங்க எல்லாருமே எங்கிட்டையும் கூப்பிட்டு வச்சு எல்லாத்தையும் வச்சு பேசினார். பேசின போது என்ன சொன்னாங்கனாக்கா, தேர்தலை வந்து நாங்க ஒழுங்கா நடத்தணும், அமைதியா நடத்தணும்னு நினைக்கிறோம், நீங்க எல்லாம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்னு சொல்லி எங்களையெல்லாம் வச்சு பேசுறாரு. அதுக்கு முன்னாடியே பெரியாரை பத்தி இவர் பேச ஆரம்பிச்சார் தேர்தல் களத்துக்கு வர்றதுக்கு முன்னாடியே. நான் தான் சொன்னேன், நீங்க எங்களை அத்தனை பேர்த்தையும் வச்சு கூப்பிடுறதுக்கு பேசுறதுக்கு அவர்கிட்ட பேசிருங்க, அவர் ஒருத்தர்கிட்ட பேசிருங்க, தேர்தல் நேரத்துல தேர்தல் வேலையை மட்டும் பாருங்க, பெரியாரை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொன்னோம். சரிங்க அப்படின்னு சொன்னாரு. ஆனா அவர் சொன்னதை அவருக்கு சொன்னாரா அல்லது அவர் சொன்னதை அவர் கேட்கலையாங்கிறதெல்லாம் தெரியல. அது நடந்துகிட்டு தான் இருந்தது. நாங்களும் எந்த பிரச்சனைக்கும் போகல, அது பாட்டுக்கு அமைதியா தான் போச்சு. ஒரு பிரச்சனை மட்டும் ஒண்ணு நடந்தது இடையில, அந்த துண்டறிக்கை கொடுக்க போன இடத்துல. அதுக்கு அப்புறமும் நாங்க தேர்தல் பிரச்சாரம் ஒழுங்கா பண்ணிட்டு ஒழுங்கா தான் ஒரு பிரச்சனையும் இல்லாம வந்தோம். இதுல அவங்க இன்னொன்னு உங்களுக்கு சொல்றாங்க, திமுக கள்ள ஓட்டு போட்டுருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. கள்ள ஓட்டு போட்டதா சொல்லி 2 பேரை கைது பண்ணாங்க கரூர் ஊரை சேர்ந்த நாம் தமிழர் கட்சி. உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா 5ஆம் தேதி தேர்தல்னாக்கா 3ஆம் தேதி அன்னைக்கு பிரச்சாரம் முடிஞ்சோடனே சாயங்காலம் 7 மணிக்குள்ளார எல்லாரும் வெளியில போயிடணும் அப்படின்ட்டாங்க. கரூர்காரன் இங்க எப்படி வந்தாங்க?
ஓ, அவங்க ரொம்ப நேர்மையா நடத்துறேன், நான் வந்துட்டு சரியா பிரச்சாரத்தை சந்திச்சு நேர்மையா தேர்தல் நடத்துறேன்னு சொல்றீங்க, வெளியில இருந்து ஆளை கூட்டிட்டு வந்து வேலை பாக்குறாங்க.
கரூருக்கு ஆளை கூப்பிட்டு வந்து வேலை பார்த்தது இல்லை அல்லாம உள்ள போய் ஓட்டு போடுறாங்க. கையும் களவுமா பிடிச்சி திமுக வந்து தொண்டர்கள்லாம் கையை களவுமா பிடிச்சி போலீஸ்ட்ட ஒப்படைக்கிறாங்க. இவங்க அப்படியே பிளேட்டை மாத்துறாங்க. என்ன சொல்றாங்க? பிடிபட்டது கரூரை சேர்ந்த 2 பேர், பேர் உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. கரூரை சேர்ந்த 2 பேர் பிடிக்கிறாங்க. அந்த ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்க அப்படியே என்னங்கிறாங்க, நாங்க 4 மணிக்கு மேல வந்து எங்களை எல்லாம் வந்து வெளியே அனுப்பிச்சிட்டு இவங்களே வந்து கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்னு சொல்லி பொய்யான தகவலை சொல்றாங்க. அது எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, நேற்று இந்த தேர்தல் எண்ணிக்கையின் போது நாங்க போயிருந்தோம். தேர்தல் எண்ணிக்கையின் போது கூட போயிருந்த போது பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் வெளியூர் ஆட்கள் தான் வந்திருந்தாங்க. யாருமே வந்து உள்ளூர் ஆட்கள்லாம் இல்லை, வெளியூர் ஆட்கள் தான் வந்திருந்தாங்க. அவங்க கரூர் 2 பேரு இருக்கு, அதை தேடி எடுக்கணும். 2 பேர்த்த பிடிச்சாங்க. அது வந்து சன் தொலைக்காட்சியிலிருந்து மற்ற தொலைக்காட்சியில எல்லாம் வந்தது. உங்களுக்கு 2 பேர் கைது செய்யப்பட்டார்கள்.
அவங்க பேட்டி கொடுத்திருந்தாங்க நிருபர்களுக்கு, இந்த தேர்தல் மட்டும் நேர்மையா நடந்திருந்தா நாங்க தான் வெற்றி பெற்றிருப்போம். ஏன்னா அவ்வளவு பேர் எங்களுக்கு அப்படி ஒரு அன்பான வரவேற்பை கொடுத்தாங்க. திமுகவோட பாகமுகவர்கள் கூட அவங்க கிட்ட கூட நான் அன்பா போய் பேசினேன். அதனால அவ்வளவு அன்பா எல்லாத்துக்கிட்டையும் நான் பேசினேன். அவங்க எனக்கு வந்து அவ்வளவு அன்பா ஆதரவு கொடுத்தாங்க மக்கள். இவங்க வந்து முறைகேடு பண்ணி தான் இவங்க வந்து ஜெயிச்சுட்டாங்க, அதுக்காக இங்கே தீ குளிக்கவும் தயாரா இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆவேசமா அழுதுட்டு கண்ணீர் விட்டு பேட்டி கொடுத்தாங்க.
அதுதான் ஈரோடு, தந்தை பெரியார் பிறந்த மண்ணுங்கிறது அதுதான் காரணம். வந்தவர்களை வந்து வரவேற்று உபசரிப்பு செய்யறது தான். இது பெரியார் காலம் தொட்டே நடக்கும். பெரியாருக்கு வந்து தன்னுடைய கொள்கையில பிடிக்காத இருந்த திருவிக்காவை கூட அங்க வச்சிருந்த போது திருவிக்கா வந்து வாய்க்கால்ல போய், அங்க கார வாய்க்கால்னு ஒரு இடம் இருக்கும், கார வாய்க்கால்ல போய் குளிச்சுட்டு வர்ற போது இவர் போய் அவர் விபூதி எல்லாம் வைப்பார். விபூதி குங்குமத்தோட நின்னார். இதெல்லாமே வரலாறு சொல்லும். நின்னார். நின்ன போது என்னங்க ஐயா நீங்களே வந்து நிக்கிறீங்க அப்படின்னோன்னா, நீங்க எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க, நீங்க எங்க விருந்தாளியா வந்திருக்கீங்க, உங்களை வரவேற்பது நீங்க என்னென்ன விரும்புறீங்களோ அதை செய்யறது என்னுடைய கடமை அப்படின்னு சொன்னார். அதுதான் தந்தை பெரியார் இந்த மண்ணுக்கு ஊட்டிய பகுத்தறிவு, ஊட்டிய சமதர்மம் எல்லாமே அதுதான். உங்களுக்கு பெரியார் எங்களுக்கு கத்துக் கொடுத்ததே அதுதான். உங்களுக்கு நாகரிகம், மனித நேயம் தான் உங்களுக்கு கத்துக் கொடுத்தார். கடவுளை மறன்னு சொன்ன பெரியார் அடுத்த நிமிடமே அடுத்த வார்த்தையே மனிதனை நினைன்னு தான் சொன்னார். அவர் கடவுளை அழிங்கிறத எங்கேயுமே சொல்லியிருக்க மாட்டார். கடவுளை அழிவு சக்தி அல்ல தந்தை பெரியார். பெரியார் வந்து கடவுளை மறக்கத்தான் சொன்னாரு. அடுத்த நேரமே மனுஷனை நினைனார். மனிதனை நினைக்கணும்னாக்கா உனக்கு கடவுள் தேவைப்படாது அப்படிங்கிறதுதான்.
மனிதன். ஆமா, மனிதனே தான்.
அதுதான் பெரியார் கத்துக் கொடுத்தது. அப்புறம் உங்களுக்கு இன்னும் பாத்தீங்கன்னா பெரியாரை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்கலாம். பெரியாருடைய கொள்கையை பிடிக்காது, அவருடைய கடவுள் மறுப்பு கொள்கையை பிடிக்காது. ஆனா ஏதோ ஒரு விஷயத்துல பெரியாருடைய கொள்கையில அவன் ஊன்றி போயிருப்பான்.
ஒன்னா பெண் உரிமையா இருக்கும், இடஒதுக்கீட்டுல நமக்கெல்லாம் வேலைக்கு வந்திருக்கோம், இவ்வளவு தூரம் நம்ம மேல வந்திருக்கோம் அப்படின்னா பெரியார் தான் காரணம் அப்படிங்கிறத உள்ளூர உணர்ந்ததுனாலதான் இன்னைக்கு வந்து சீமான் டெபாசிட் இழக்கிறதுக்கு காரணம்.
ஆமா.
அப்படியும் இருந்தாம போன தடவை விட இந்த தடவை அதிகம் ஓட்டு வாங்கிட்டாங்க அப்படின்னாங்க, பெரியாருடைய கொள்கையை தமிழ்ல சொன்னா கூட புரிஞ்சுக்க முடியாத அளவு இருக்கக்கூடிய இங்க வடநாட்டு முதலாளிகள்லாம் நிறைய இருக்காங்க.
ம்.
முதலாளிகள் அது தொன்று தொட்டு ரொம்ப நாளா இருக்கிறாங்க. அவங்க ஓட்டு பாத்தீங்கன்னாக்கா பிஜேபி வராததுக்கு முன்னாடி காங்கிரஸுக்கு போட்டுட்டு இருந்தாங்க.
ம்.
பிஜேபி வந்ததுக்கு அப்புறம் பிஜேபிக்கு தான் முழுக்க முழுக்க போடுறாங்க. அவங்க தெளிவா வேலை செஞ்சாங்க. பிஜேபி உடைய ஓட்டுகளை கவரணுங்கிறதுக்காக வேண்டி பிஜேபியே சொல்லுச்சு, நாம் தமிழருக்கு தான் நமக்காக நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி, நாம் தமிழருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி சின்னத்தை அவங்க கிட்ட கொண்டு போய் கொடுத்து அதே மாதிரி ஓட்டு போட்டாங்க. அதனாலதான் இந்த தடவை வந்து அவங்க அதிகமா ஓட்டு வாங்குறதுக்கான காரணம்.
ம். ம்.
ஒருவேளை இவங்க எல்லாம் வந்து பெரியார் நீ வந்து இப்படி சொல்லிட்டியான்னு சொல்லி அப்பவும் பாத்தீங்கன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இளைஞர்கள், ஒரு சின்ன சின்ன வயதுடைய பெண்மணி, இவங்க எல்லாம் வந்து தகராறு கேள்வி கேட்டதெல்லாம் உண்மைதான். அதெல்லாம் அவங்களே நேருக்கு நேரா கேட்டாங்க, சிரிச்சுக்கிட்டே தான் கேட்டாங்க, நீங்க இப்படி சொல்றீங்களே இது எந்த விதத்துல நியாயம், பெரியாரை பத்தி பேசலாமான்னு சொல்லிட்டு.
ம்.
அப்பவும் சமாளிப்பு தான் பண்ணாங்க.
ம்.
இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாங்க, இன்னொரு நாளைக்கு பேசிக்கலாங்க, உங்க அட்ரஸ் கொடுங்க, உங்க போன் நம்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு கூட வர்ற நாம் தமிழர் தம்பிகள்லாம் ஒரு வயது பெண்கிட்ட வந்து உங்க அட்ரஸ் கொடுங்க, உங்க போன் நம்பர் கொடுங்க, இன்னொரு நாளைக்கு தெளிவா பேசிக்கலாம் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க வளர்ப்பு எப்படி இருக்குன்னு பாருங்க.
கேட்கலாமா ஒருத்தர்கிட்ட போய் உங்க அட்ரஸ் கொடுங்க, போன் நம்பர் கொடுங்கன்னு பெண்கள்கிட்ட போய் கேட்கலாமா?
அது கேட்டதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா வந்திருக்கும். அவங்க வந்து சரின்னு சிரிச்சுக்கிட்டே போயிடுறாங்க. அந்த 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 பொண்ணு சொல்லுது, நான் திமுக மகளிர் அணியில இருக்கேன், நீங்க வந்து பெரியாரை பத்தி இப்படி பேசுறீங்களே இது நியாயமான்னு கேக்குறாங்க. இல்ல இல்ல நியாயமான்னு கேள்வி கேட்டோன்னே அவங்க, ஆமா நியாயமான்னு கேள்வி கேட்டோன்னே அந்த வாக்குவாதத்துக்கு வேட்பாளர்கிட்ட தான் கேட்கறாங்க.
ஆமா, நானும் அதை பார்த்தேன்.
அவங்க வந்து வேற கூட வந்தவங்க யார்ட்டையும் கேட்கல. கேட்டதையுமே வேட்பாளர் பதில் சொல்றதுக்கு முன்னாடி இவங்க இருந்துட்டு அது இன்னொரு நாளைக்கு விவாதத்தை வச்சுக்கலாங்க, எல்லாருமே விவாதத்துக்கு தான் தயார் அப்படிங்கிற மாதிரி தான். ஆனா கூப்பிட்டு வர மாட்டேங்கிறாங்க.
புக் எடுத்துட்டு சொன்னாரு, என்கிட்ட நிறைய புக் இருக்குது, நான் எல்லாம் கொண்டுட்டு வந்து காட்டுறேன் அப்படின்னாரு. அதுல ஒரு புக்கவாவது எடுத்துக்க, ஒரு பக்கத்தவாவது காட்டலாம் இல்ல?
ஒரு பக்கத்தை கூட இருந்தா தானே காட்டுவாரு. ரெண்டாவது அவர் படிக்கணுங்க. அவர் யாரோ RSS காரர் சொல்றதையும் மணியரசன் சொல்றதையும் கேட்டுக்கிட்டு இங்க வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா மணியரசன் புத்தகத்தினுடைய தமிழர் கண்ணோட்டத்தினுடைய ஆசிரியர் யாருங்க? ஒரு பார்ப்பனர், ஒரு ஆசிரியர் பார்ப்பனர் தான். அந்த பார்ப்பனர் புத்தி அப்படியே மணியரசன் கிட்ட போய் இறங்கி அதே போலதான் பாத்தீங்கன்னாக்கா அது அப்படியே டைவர்ட் ஆகுது உங்களுக்கு எல்லாத்துக்குமே.
ஆமா
சங்கிகளுடைய புத்தகம் யாராவது சங்கினா தோழன்னு ரஜினி பார்த்துட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது பாருங்க. ரஜினி சங்கின்னு சொல்றாங்களே, நீங்க சங்கி, நீங்களே சங்கின்னு சொன்னீங்களே, போய் சந்திச்சுட்டு வந்தீங்களே நியாயமான்னு கேட்டோன்னே சங்கினா தோழன்னு ஒரு அர்த்தம்.
ஆமா, தோழன்னு உடனே மாத்தி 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 பேசிட்டு
அப்படின்னு சொல்லி சொல்றாருங்க. ஈரோட்டை பொறுத்த அளவு பாத்தீங்கன்னாக்கா இவர் இவ்வளவு வாக்கு வாங்குறதுக்கு காரணம் வடநாட்டு முதலாளிகளும் வடநாட்டு தொழிலாளர்களும் போட்ட ஓட்டு தான். இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆபத்து விளைவிக்கக்கூடியதா இருக்கும். நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஈரோடு மாவட்டத்துல பாத்தீங்கன்னாக்கா வடநாட்டுல இருந்து வந்தவங்களுக்கு வந்து ஒரே கார்டு ஒரே ரேஷன் திட்டம் கொண்டுட்டு வந்திருந்தேன். ரேஷன் கார்டை எங்க போனாலும் இலவச அரிசி தமிழ்நாட்டுலதான் உங்களுக்கு 20 கிலோ 25 கிலோன்னு கொடுக்குறாங்க.
ஆமா
அப்படிங்கிற போது இங்க வந்துடுறாங்க, வேலைக்கு இருக்கிறாங்க. வேலைக்கு இருக்கிறவங்க அத்தனை பேருமே பாத்தீங்கன்னாக்கா முந்தியெல்லாம் ஓட்டு போடுறதுக்கு இங்கிருந்து ரயில் ஏறி போய் ஓட்டு போட்டு இங்க வந்துருவாங்க. ஆனா இப்போ எல்லாம் வந்து இங்கேயே இருந்துக்கிறாங்க.
ஆமா,
அவங்ககிட்ட எல்லாமே வச்சிருக்காங்க, ஓட்டர் ஐடி முதல் கொண்டு வச்சிருக்காங்க. அந்த ஓட்டர் ஐடி ஆமா தீர்மானிக்கக்கூடிய சக்தியா அவங்க வருவாங்க எதிர்காலத்துல.
ஓட்டர் ஐடி, ஆதார் கார்டு எல்லாமே. ம்.
இதை வந்து தமிழ்நாடு அரசு உணரணும். உணர்ந்து உணர்ந்து அவங்க முன்கூட்டியே நம்ம எடுக்கணும்.
புரிஞ்சுக்கணும்.
ஏன்னா நம்முடைய அரசை தீர்மானிக்கக்கூடியது வெளியில இருந்து வரக்கூடியவங்களுடைய சக்தியா இருக்கக்கூடாது.
ம். அதுக்கு என்ன பண்ணலாம் நம்ம? இப்ப வந்துட்டு யார் வேணா எங்க வேணா போய் இருக்கலான்ற ஒரு சூழல், அது சட்டத்துல இடம் இருக்கு. அதுக்கு அரசாங்கம் என்ன பண்ண?
அது இருக்குங்க, அது இருக்கு. வாக்குரிமைங்கிறது அந்தந்த மாநிலத்துல இருக்கிறவங்க போய் அங்கங்க வாக்கு போட்டுக்கிட்டோம். ஓட்டு போடுறதுங்கிறது இங்க நம்ம வந்தவங்களை வந்து விரட்டி விட போறது இல்ல. வந்தவங்க இருக்கட்டும், சாப்பிட்டும், வேலைக்கு போகட்டும், சம்பாதிக்கட்டும், அதெல்லாம் நம்ம தடுக்க போறது இல்லை. ஆனால் இவங்க வந்து ஓட்டு போடுற உரிமையை வந்து இவங்களுக்கு கொடுக்க கூடாது.
ம்.
அவங்க ஓட்டு போடுற அந்த மாநிலத்துல போகுது.
அவங்க அந்த மாநில.
இவங்க பார்த்தா எங்க வேணாலும் ஓட்டு போட்டுக்கலாங்கிற மாதிரி இன்னும் கொஞ்ச நாள்ல கொண்டு வந்துருவாங்க போல இருக்கு. ஒரே நாடு, ஒரே ரேஷன், ஒரே ஓட்டு, எங்க வேணாலும் போட்டுக்கோ அப்படிங்கிற மாதிரி வந்துடும்.
ஆமா,
நீ அந்த மாதிரி வந்துடும். இது முன்கூட்டியே நம்ம வந்து தடுக்க முயற்சி பண்ணணும், தடுக்கணும். இதுதான் வந்து திராவிட மாடல் ஆட்சிக்கு நன்மையா முடியும்.
அது கண்டிப்பா சரியான முடிவு எடுக்கணும். ஆமா ஆமா, சரியாதான் சொல்லியிருக்கீங்க. இப்ப இந்த தேர்தல் வந்துட்டு அரசியல் கட்சிகளுக்கு என்ன மாதிரி படிப்பினையை உணர்த்துது?
அரசியல் கட்சிகளுக்கு என்ன மாதிரி படிப்பினை உணர்த்துதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, மற்ற கட்சியெல்லாம் போட்டி போட்டிருக்கும்.
ம்.
நீங்க எடப்பாடி ஐயா சொல்றாரு, என்ன சொல்றாரு? எங்க ஓட்டையெல்லாம் அவங்களே போட்டாங்க, நீங்க யுத்தத்தையே இழந்துட்டீங்க. இனி களத்தை பத்தி நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு அடிப்படை தகுதியே கிடையாது. யுத்தத்தை விட்டுட்டு களத்தை பத்தி பேசிட்டு இருக்க கூடாது.
ஆமா,
எங்க ஓட்டை வந்து திருட்டு ஓட்டு போட்டாங்க, திருட்டு ஓட்டு போட்டாங்க, அது திமுக காரங்க தான் போட்டாங்கன்னு சொல்லிட்டு அவ்வளவு தெளிவா சொல்றவரு, நீங்க அதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? அதை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்கிறது வேணும்ல.
களத்துல நின்னு இருந்திருக்கணும்ல.
நீங்க தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்கணும். உங்க ஓட்டை போட்டிருந்தாங்க அப்படின்னாக்கா, ஏன்னு கேட்டா அவருக்கு நோட்டால அதிகமா ஓட்டு விழுகலை, நோட்டால போடுவாங்க அண்ணா திமுக தோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க ஒரு பரவலான கருத்து இருந்தது.
நோட்டால 5000 6000 ஓட்டுக்கு பக்கமா விழுந்துச்சா?
திமுக காரங்க ஓட்டு கேட்டதே அப்படித்தானே கேட்டாங்க. நாங்க எங்களுக்கு ஓட்டு போடலன்னாலும் பரவாயில்ல, நோட்டாவுக்காவது போடுங்கன்னு சொல்லி தானே கேட்டாங்கன்னு சொன்னாங்க.
இல்ல இல்ல, அப்படி சொல்ல, எங்களுக்கு ஓட்டு போடாட்டி பரவாயில்லைங்கிற வார்த்தை திமுக சொல்லவே இல்லை. எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு கொடுக்குறோம், இதுவரையிலும் வந்து செஞ்சிருக்கோம், EVK Elangovan அவர்கள் விட்டு சென்ற பணியை நான் தொடர்கிறேன்னு தான் சொல்லி சந்திரகுமார் ஓட்டு கேட்டார். அதே மாதிரி அமைச்சரும் அதே மாதிரி தான் பேசினார்.
சரி.
நாங்க சில சில இடங்கள்ல வந்து பாதாள சாக்கடை வேலை முழுமையா முடியாம எல்லாம் இருக்கு, அதையெல்லாம் முழுசா முடிச்சுட்டு முழுசா கிட்டத்தட்ட முடிச்சுட்டாங்க. மேல வந்து ரோடு போடணும், அது ரோடு போடுறது வந்து எங்களுக்கு நேரம் பத்தல, பணம் பற்றாக்குறையா இருக்குது, அதை நாங்க முடிச்சு கொடுத்துட்றோம் உங்களுக்குங்கிறத மட்டும்தான் அவங்க சொன்னாங்களே ஒழிய, எங்களுக்கு ஓட்டு போடலைன்னா பரவாயில்ல நீங்க நோட்டாவுக்கு போடுங்கிற வார்த்தையெல்லாம் சொல்லல. நோட்டாவுக்கு போடுன்னு சொல்லி அதிமுகல பரவலா வந்தது. இப்ப அதிமுகவுக்கு உழுகிற ஓட்டு, அதிமுகவுடைய ஓட்டு ஈரோடு கிழக்கு சட்டசபையை பொறுத்தவரையில என்னன்னு கேட்டீங்கன்னா 6109 ஓட்டு தான் அப்படிங்கிறது வெளிப்படையா தெரிஞ்சிருச்சு. அதனாலதான் அவர் பதறாரு.
நோட்டாவுக்கு
நோட்டாவுக்கு விழுந்த ஓட்டு, நோட்டாவுக்கு விழுந்த ஓட்டு 6000 சொச்சம் தான், 109 ஓட்டுன்னு நினைக்கிறேன், 6109 ஓட்டு.
நோட்டா 6000.
அந்த ஓட்டு தான் அதிமுகவுடைய ஓட்டு. அதனாலதான் அவர் பதறாரு, எங்க ஓட்டையெல்லாம் திருட்டோட்டா போட்டாங்க, அது யார் போட்டா நீங்க தானே கண்டுபிடிக்கணும், நாங்க குற்றவாளியவே புடிச்சு கொடுத்துட்டோம், 2 பேர் இது பாருங்க, 2 பேர்த்த புடிச்சிருக்கிறோம், இன்னும் எத்தனை பேர் இருக்கிறாங்கிறத பாருங்க அப்படிங்கிறதையும் கேட்டோம். அது கேட்காது
ரெண்டு பேரும் எப்படி அவ்வளவு திருட்டு ஓட்டு போட முடியும்? அவங்க ஏற்கனவே 27% என்னமோ அவங்க கிட்ட இருந்தது.
இல்ல. பாத்தீங்கன்னா அந்த 2 பேர்த்த தான் அடையாளம் கண்டு இவங்க பிடிச்சது கையும் களவுமா. அந்த 2 பேர் திரும்பி திரும்பி வர்ற போதுதான், 2 தடவை பார்த்துட்டு 3வது தடவை வர்ற போது பிடிச்சிட்டாங்க. அதிக தேர்தல் அதிகாரிகளும் பாத்தீங்கன்னாக்கா அவங்க வெளியில எழுதி கொடுக்குற சிலிப்பை வச்சுட்டு ஓட்ட போட சொல்லிட்டாங்க. அவங்க வந்து தேர்தல் அட்டையோ அல்லது ஆதார் கார்டையோ கொண்டுட்டு வர சொல்லி எதையுமே கேட்கல இந்த தேர்தலை பொறுத்தவரை. கேட்காதனால என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னாக்கா நல்லா இறங்கி விளையாடினாங்க நாம் தமிழர் கட்சி.
ஓஹோ.
அதனாலதான் அவங்களுக்கு அந்த ஓட்டு விழுந்ததுக்கு காரணம்.
தேர்தல் நடத்துறது ஒன்றிய அரசாங்கம் தானே?
என்ன?
தேர்தல் நடத்துவது ஒன்றிய அரசாங்கம் தானே?
ஆமா, ஒன்றிய அரசுக்கு சப்போர்ட்டா தானே இருக்கு.
தேர்தல் ஆணையம் நடத்துது. அப்ப வந்துட்டு தேர்தல் ஆணையம் வந்து யாரு கள்ள ஓட்டு போட்டாலும் கண்டுக்காம விட்டுட்டாங்களா?
யாருக்கு கள்ள ஓட்டு போடுறாங்கிறது தானே முக்கியம். நாம் தமிழர் கட்சி யாருக்காக பிரச்சாரம் பண்றான் அவன்? ஒன்றிய அரசினுடைய ஊதுகுழலா தானே அவர் பேசுறாரு. பாஜக சங்கிகள் என்ன சொல்றாங்களோ அதை தானே பேசுறாரு. அப்ப அவங்களுக்கு தானே ஆதரவா இருக்கும்.
ஆமா, கண்டிப்பா.
இதை வந்து திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் வந்து அந்த வார்டுல இருந்தவங்க, ஓட்டு பூத்துல இருந்தவங்க சொல்றாங்க. சொன்னதுக்கப்புறம் ஓட்டர் ஐடி கொண்டு வர சொல்லுங்க, இல்லைன்னா வேற ஏதாவது கொண்டு வர சொல்லுங்கன்னு சொல்லி சொல்ற போது கூட அவங்களை உதாசீனப்படுத்திக்கிட்டு, இல்லைங்க நேரம் காலம் பத்தாது, நிறைய ஓட்டர்ஸ் வெளியில நிக்கிறாங்க, அப்படி அப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, சீக்கிரம் விட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேர்தலை வந்து ரொம்ப நியாயமா நடத்துற மாதிரி தான் தேர்தல் அதிகாரிகள் பேசுனாங்களே ஒழிய, அப்படி போயிட்டு வாங்க, வீட்டுக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு எல்லாம் யாரையுமே சொல்லல. இவங்க அப்படி வந்ததும் பாத்தீங்கன்னா ஒரு 4 மணி 4:30 மணி இந்த மாதிரி டைம்ல வந்தாங்க. வீரப்பச்சத்திரத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய பிரச்சனையே உருவாயிருக்கும், தகராறு உருவாயிருக்கும். அப்படியே மாத்திட்டாங்க. நாம் அவங்க அப்படிதான் கேட்கறாங்க, நீ எந்த ஊர் முதல்ல, நீ எந்த ஊரா சொல்றான்னு கேட்கிற போதுதான் நீங்க ஓட்டு எண்ணிக்கைக்கு எந்த ஊருக்காரங்க வேணாலும் போகலாம். இந்த போலிங் நடக்கிற அன்னைக்கு எந்த ஊருக்காரங்களும் வெளியூர்காரங்க வந்து தொகுதியில் இருக்கவே கூடாது, அதுதான் சட்டம். நீ எந்த ஊருக்காரன்னு கேட்கிற போதே சொல்றானே ஒருத்தன், நான் கிருஷ்ணகிரி உன்னால என்ன பண்ண முடியுங்கிறான். இதெல்லாம் நடந்தது, இதெல்லாம் நடந்தது.
ஓ, இப்படியாவே சொல்றாங்க.
ஆமா, நாம் தமிழர் கொடியை வச்சுட்டு நான் கிருஷ்ணகிரி உன்னால என்ன பண்ண முடியுங்கிறாங்க. அமைச்சர் வந்து எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு உத்தரவிட்டதுனால எந்த விதமான பிரச்சனையும் நடக்காம போச்சு. இன்னும் சொல்ல போனா நேத்து ஓட்டுல ஜெயிச்சதுக்கு அப்புறம்
அப்ப இங்க ஆளுங்கட்சி வந்து நாம் தமிழர் கட்சி தான் சொல்ல வர்றீங்க. அவங்கதான் எல்லாம் அதிகார.
ஆமா ஆமா, ஈரோட்டு அந்த மாதிரி ஆயிடுச்சு. அதுல பாத்தீங்கன்னா அமைச்சர் வந்து சொல்லிட்டாரு, நீங்க வந்து வெற்றி பெற்ற மமதியில வந்து ஆட்டம் பாட்டம் அதுன்னு போடக்கூடாது, அவங்களை கிண்டல் பண்ற மாதிரி பேசக்கூடாது, எது பேசுனீங்கனாலும் இந்த வெற்றியை நம்ம கொண்டாட முடியாத, இந்த வெற்றியை மகிழ்ச்சியோட ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைமைக்கு கொண்டு வந்து விட்டுருவாங்க. நீங்க அதனால நீங்க அதெல்லாம் எந்த வேலையும் செஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிட்டார். அது குறிப்பா என்னை கூப்பிட்டு சொல்லிட்டார், நீங்க பூத்துக்கு போறீங்க, அங்க ஏதாவது பிரச்சனை பண்ணிடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்க பூத்துக்கு ஒரு 4-5 பேர் போயிருந்தோம். போயிருந்தோம்
நீங்க தான் இப்ப பிரச்சனை புரியுங்களா?
ஏன்னா நான் கருப்பு சட்டையோட தான் போயிருந்தேன். நான் பக்கத்து தொகுதி தானே, மொடக்குறிச்சி தொகுதி. நாங்கள் பூத்துக்கு என்றது அது உங்களுக்கு வார்டு என்னங்கிறது அதுலயே வந்துருது, என்னங்கிறது அது பூராமே உங்களுக்கு ஓட்டு எந்திரம் தானே, அதுல ஒன்றும் பெரிய அளவு வேலை இல்லை. இருந்தாலும் அதை பார்க்கறதுக்கு போயிருந்தோம். ஐயோ ஐயோ ஐயோ, இவங்க போகவும் வரவும் அது இல்லாம லேட்டா வந்துட்டாங்க. நேரம் கழிச்சு காலையில 7 மணிக்குள்ளார அங்க உள்ள வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இவங்க நேரம் கழிச்சு வந்துட்டு முன்னாடி வரிசையில உட்கார்ந்துருந்தாங்க. சுயேட்சை வேட்பாளருடைய ஏஜென்ட் எல்லாம் முன் வரிசையில உட்கார்ந்துருக்காங்க. அவங்க நேரமே வந்துட்டு வர்றாங்க. இவங்க 8 மணி 8:15ங்கிற போது 8:30ங்கிற போது அந்த இது இந்த வாக்கு எண்ணிட்டு இருந்தாங்க. உங்களுக்கு இப்ப தபால் வாக்கு எண்ணிட்டு இருந்தாங்க. தபால் வாக்கு எண்ணிட்டு இருக்கிற போது இவங்க வர்றாங்க. இவங்க வந்து இதுல உட்கார்றதுக்கு வர்ற போது இவங்க எப்படி எந்திரிச்சிட்டு இடம் கொடுப்பாங்களா? இடம் கொடுக்க மாட்டாங்க. நான் நாம் தமிழர் கட்சி, நாங்கள் அங்கீகாரம் வாங்கின கட்சி, தேர்தல் கமிஷனே எங்களுக்கு இடம் கொடுத்தாகணும், நீங்க என்ன கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கொடுங்க கொடுங்க இடம் கொடுங்க.
நம்மள வந்து மிரட்டுறாங்க, மிரட்டுறாங்க.
அவங்க மிரட்டுறாங்க. அங்க உள்ள வந்து பிரச்சனைக்கு வந்த மாதிரியே தான் இருந்ததே ஒழிய, ஒருவேளை தப்பி தவறி ஏதாவது வாங்கி இருந்தாங்கன்னு வச்சுங்க, டெபாசிட் இது வாங்கியிருந்தாங்கனாக்கா அவங்க போடுற முழக்கம் ஒண்ணுமே பண்ணிருக்க முடியாது. அந்த அளவு பண்றதுக்கு பட்டாசு முதல் கொண்டு வாங்கி வச்சுட்டாங்க. எனக்கு தெரிந்த தகவல் படி பட்டாசு முதல் கொண்டு வாங்கி வச்சுட்டாங்க வெடிக்கிறதுக்கு. வாங்கியிருந்தாங்கனாக்கா இன்னொரு 2000 ஓட்டு சேர்த்து வாங்கியிருந்தாங்கன்னா முடிஞ்சு போச்சு. திமுக காரங்க வந்து இவங்க வெற்றி கொண்டாடலாம் முடியாது, இவங்க கொண்டாடுறது ஆணு வாய் திறந்து பார்க்க தான் முடியும். அந்த மாதிரி ஆயிருக்கும். அதனால நடக்கல. அந்த அம்மா இன்னொன்னு, தேர்தல் அவங்க வந்து வேட்பாளர் மெயின் ஏஜென்ட் எல்லாம் வந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது தபால் வாக்கு என்ற இடம் தான். இந்த பக்கம் இவங்க எல்லாம் வரமாட்டாங்க, சீப் ஏஜென்ட் எல்லாம் வரமாட்டாங்க. இந்த பக்கம் வந்து ஏஜென்ட்டுக்கு மட்டும்தான் இருப்பாங்க, மெயின் ஏஜென்ட் யாரும் வரமாட்டாங்க. அதே மாதிரி வேட்பாளரும் இந்த பக்கம் வரமாட்டாங்க. அந்த இடத்துல அவங்க உட்கார்ந்து இருக்கிற போது நம்ம வேட்பாளர்கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பெரியாரை பத்தி பேசியிருக்க கூடாது, பேசியிருந்தா பேசாம இருந்திருந்தா டெபாசிட் கிடைச்சிருக்கும், கொஞ்சம் கௌரவமா இருந்திருக்கும், எல்லாம் பேசி வீணா போச்சு அப்படின்னு அவங்க சொல்லிட்டு பத்திரிகையாளர்கிட்ட என்ன சொல்றாங்கன்னாக்கா,
யார் சொல்றாங்க?
சீதாலட்சுமி நம்ம வேட்பாளர்கிட்ட கிருஷ்ணமூர்த்திகிட்ட சொன்னாங்க. சொல்லிட்டு வெளியில வந்து என்னங்கிறாங்கனாக்கா, பத்திரிகையாளர்கிட்ட கற்பப்பையேடுன்னு பெரியார் சொன்னாரு, திருக்குறள் வந்து தங்கத்தட்டில் வைத்த மலம்னு சொன்னாரு, தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்னாரு, இதெல்லாம் உண்மைதானே, இதைத்தான் நாங்க மக்கள்கிட்ட சொன்னோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அப்ப உள்ளொன்று புறம் பேசுறாங்க.
உங்களுக்கு இன்னொன்னு சொல்றாங்க, இன்னொன்னு தெளிவா சொல்றாங்க. சில பேர் பாத்தீங்கன்னாக்கா தொலைக்காட்சியில சொல்லிட்டு இருக்காங்க, விவாதத்துல போது மற்ற போது என்ன சொல்றாங்கனாக்கா, பெரியார் கட்சி வந்து இந்த மாதிரி இந்த சின்னத்துக்கு வாக்கு கேட்டது, திருமுருகன் காந்தி வந்து வெண்ணிலான்னு சொல்லிட்டு ஒருத்தர் நின்றுட்டு வாக்கு கேட்டது, அவங்க வாக்கு கேட்டாங்க, அதனால வந்து அவங்களுக்கு உளுந்த ஓட்டு தான் பெரியாருக்கு உளுந்த ஓட்டு அப்படிங்கிறாங்க. ஒரு உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தை பொறுத்தவரையில் எந்த இடத்திலும் எங்க வேட்பாளர் பேரையும் சொல்ல, அந்த சின்னத்தை பத்தியும் சொல்ல, அவருடைய வாகனத்தை நாங்க பயன்படுத்திக்கிட்டோம். உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டு எல்லா பக்கம் துண்டறிக்கை கொடுத்ததுனாலதான் அந்த தகராறே வந்தது. அது ஒரு ஆதாரம் இருக்கு,
ஆமா ஆமா,
அது ஒரு ஆதாரம் இருக்கு. உதயசூரியனுடைய கைக்கூலிகள் திமுகவுடைய கைக்கூலிகள் எங்களை சொன்னாங்க. நான் அதான் கேட்டேன், திமுகவுடைய கைக்கூலியா இருக்கிறத பத்தி பிரச்சனை இல்லை, RSS கைக்கூலியா இருக்கிறதுக்கு தான் வெக்கப்படணும், திமுகவுடைய கைக்கூலியா இருக்கிறதுல ஒண்ணு நாங்க வெக்கப்பட வேண்டிய அவசியம் கிடையாது அப்படின்னு சொல்லி சொன்னோம். இதுல நிறைய பேர் முகநூல்ல கூட அவங்க எல்லாம் போராட்டத்துக்கு வந்ததோ அல்லது வந்து தேர்தல் காலத்துக்கு வந்ததோ நான் பார்த்ததே கிடையாது. அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இவங்க வாங்கின ஓட்டு இவ்வளவு, இவங்க வாங்கின ஓட்டு இவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாம திருமுருகன் காந்தி வெண்ணிலா வாங்கின ஓட்டு இவ்வளவு, நான் இது இந்த கிருஷ்ணமூர்த்தி வாங்கின ஓட்டு இவ்வளவு, திமுக வாங்கின ஓட்டு இவ்வளவு, இவங்கெல்லாம் வந்து கிருஷ்ணமூர்த்திக்கு ஓட்டு கேட்டு கூட ஜெயிக்க முடியல. அட முட்டாளே, நாங்க செய்த பிரச்சாரம் பெரியாருக்கானது, நாங்கள் செய்த பிரச்சாரம் சீமானுக்கு எதிரானது, நாங்கள் செய்த பிரச்சாரம் இந்த மண்ணில் பெண் உரிமையை கேலி செய்யக்கூடிய நாம் தமிழர் கட்சியை வீழ்த்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தோடு செய்த பிரச்சாரம். அதனால்தான் நாங்கள் உதயசூரியனுக்கு ஓட்டு கேட்டோமே ஒழிய வந்தவன் போனவன் எல்லாம் பேசிட்டு போறாங்க. இங்க இருக்கிற அமைச்சருக்கு தெரியும், இங்க இருக்கிற வேட்பாளருக்கு தெரியும் நாங்க என்ன பண்ணோங்கிறது, நாங்க என்ன செஞ்சோங்கிறது உளவுத்துறைக்கு தெரியும். இது ஏதோ முகநூல் அவன் ஒண்ணு ஒண்ணு எழுதணுங்கிறதுக்காக எழுதிட்டு இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் வன்மையாக தந்தை பெரியார் திராவிடர் கழகத்தின் சார்பில் கண்டிக்கிறேன்.
சரிங்க தோழர். அந்த தேர்தல் களத்துல எப்படி நடந்ததுன்னு முழுசா நேர்ல பார்த்த, அதாவது எனக்கு வந்து படம் பிடிச்சி காட்டிட்டீங்க. பூத்துல என்ன நடந்திருக்கும், இங்க களத்துல நடந்தது என்ன, மிக அருமையா சொல்லிட்டீங்க தோழர். சென்ற காணொலியில வந்துட்டு சீமானோட வரலாறு, பிரபாகரன் அவர்களுடைய திராவிடர் விடுதலை கழக, தந்தை பெரியார் திராவிடர் கழகத்துக்கும் சீமானுக்கும் இருந்தது, பிரபாகரனுக்கும் இருந்த தொடர்பு குறித்து எல்லாம் பேசியிருந்தீங்க. அந்த காணொலியும் வந்து இந்த கமெண்ட் பாக்ஸ்ல போடுறேன், பாருங்க. பார்த்துட்டு இந்த காணொலியும் பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க தோழர்களுக்கு. வணக்கம். வணக்கம் தோழர்.
நன்றி.